அம்மா, என்னம்மா பண்ணுற?
ஏங்கண்ணு. நோம்பிக்கு கூடை மரமெல்லாம் வலிக்கிறேன்.
ம். கூடை மரம்லாம் வலிக்கிறீங்களா? ம், சரி, வலிங்க.
வீடு வாசலாம் வலிச்சிட்டு.
வீடு வாசல்லாம் வலிச்சிட்டிங்க. ஆ.
இதுக்கு மேலே கூடை மரமெல்லாம் வலிக்கிறேன்.
ஆ. இந்த வாசல்லாம் வலிச்சாச்சு. ம், சரி. கூடை மரம் வலிக்கிறீங்க.
ம்.
ம். வருஷம் வருஷம் வலிப்பீங்களா?
வருஷம் வருஷம் வலிச்சு தான்.
பொங்கலுக்கு முன்னாடி.
பொங்கலுக்கு முன்னே காப்பு கட்டு கட்டாதுந்து எல்லாம் செஞ்சுக்கணும்.
ம். காப்பு கட்டின என்ன போகி பண்டிகை. ம்.
போகி பண்டிகை.
இன்னைக்கு போகி பண்டிகை எந்தெந்த கோயிலுக்கு போவீங்க?
அம்மன் கோயில் போவோம்.
ம்.
கருமலையான் கோயில் போவோம்.
கருமலையான் கோயில் போவீங்க.
அஞ்சடையான் கோயில் போவோம்.
அஞ்சாடையான் கோயில். நம்ம குலதெய்வம் ஐயனாரப்பன் கோயில்.
குலதெய்வத்துக்கும் போவோம், ஐயனாரப்பன் கோயிலுக்கு போவோம்.
ம்.
அப்புறம் பாலிமாரியம்மன் கோயிலுக்கு போவோம்.
ம்.
ஏரிக்காடு சாமிக்கு வைப்போம்.
ம்.
குட்டமணிப்பனுக்கு வைப்போம்.
ம்.
காட்டு சாமிக்கு வைப்போம்.
ம்.
நம்ம மாரியாயிக்கு, விநாயகனுக்கு, பழனியாண்டவனுக்கு,
ம். விநாயகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, அப்புறம் நம்ம வீட்டுக்கு,
வீரமாத்திக்கு, வீட்டுக்கு, காட்டு முனியப்பனுக்கு, போருக்கு,
காட்டு முனியப்பனுக்கு. ம். ம். எல்லா பக்கத்தையும் வைக்கணும்.
எல்லா இடத்துக்கும் வைக்கணும்.
காப்பு கட்டினா என்னென்ன தழை வைப்பீங்க?
அவரந்தழை,
அவராந்தழை, வேப்பந்தழை, பூலாப்பூ.
வேப்பந்தழை, அப்புறம் பூலாப்பூ.
இந்த மூணையும் சின்ன சின்னதாக ஒடிச்சு மூணையும் ஒட்டுக்கா வச்சு சாமிக்கு வைக்கிறது தான்.
ஒட்டுக்க வச்சு சாமிக்கு வச்சுட்டு வந்துடுறோம்.
அதுதான் வந்து காப்பு கட்டு, போகி பண்டிகை.
காப்பு கட்டு.
ஆனால் நார்மலாக போகி பண்டிகைன்னா வந்து இந்த பழைய துணியெல்லாம் எரிப்பாங்கள்ல.
ம். ஆ ஆ.
ஆனால் அதெல்லாம் பண்ணுறதில்ல இங்கெல்லாம்.
இங்கேயெல்லாம் பண்ணுறதில்ல.
யாரும் பண்ணுறதில்ல. ஆ. இந்த காலத்து பெண்கள்லாம் யாருமே இந்த கூடை மரம் வலிக்கிறதுலாம் யாரும் எதுவும் பண்ணுறதில்ல.
கூடை மரம் வலிச்சு இந்த இப்போத்த பிள்ளைக கூடை மரம் வலிச்சு வீடு வாசல் வலிச்சு அப்படியே அருமையாக கோலம் போட்டு அப்படியே அருமையாக கொண்டாடுவாங்க இப்போத்த பிள்ளைகெல்லாம்.
ம். எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆ ஆ. ஆ. ஆ ஆ.
சூப்பராக கொண்டாடுவாங்க.
நீ நக்கல் பண்ணுற மாதிரி இருக்குது.
இல்லையே, உண்மையாக செய்வாங்களே இப்போத்த பிள்ளைங்க.
ஆ ஆ.
எல்லோரும் செய்வாங்க.
ஆ ஆ.
ரெண்டு ஒன்று கற்றுக்காதக்குதுவோ அதுவும் பண்டி பழகிக்குங்க.
ம். பண்டி பழவிக்குங்க.
ம்.
ம்.
பொம்பளையாக பிறந்தா எல்லா வேலையும் பண்ணி தான் பொழைச்சாகணும். இல்லைன்னா எப்படி பொழைக்க முடியும்?
பொம்பளையாக பிறந்தாலும் சரி, ஆம்பளையாக பிறந்தாலும் சரி.
எல்லாம் ஆளுக்கு ஒரு வேலையை தான் பண்ணி சோறு திங்க முடியும். சும்மா சோறு வந்துடுமா சட்டிக்கு?
ஆமாம். ம். ம்.
சும்மா படுத்துட்டு இருந்தால் சோறு வந்துடும்.
ம்.
அப்புறம் நோவு தான் வரும். கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் தான் பணம் கட்டணும்.
ம்.
எந்த வேலை அளவுக்கு ஆரோக்கியமாக வேலை செய்கிறோமா அந்த அளவுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக வாழ்க்கலாம் வாழ்க்கையில்.
ம். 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 ம்.
ஐயோ அங்கே பண்ணுனா அப்படி ஆகி போயிருமா, ஐயோ இங்கே பண்ணுனா அப்படி ஆகி போயிருமானா அது வாயில் வர மாதிரியே தான் நடக்கும்.
ம். வேலை எந்த அளவுக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு உடம்பு நல்லா இருக்கும்.
அந்த அளவுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்.
இங்கே இங்கே பாருங்க.
ம்.
இங்கே இதுவா? அடுத்தது?
அடுத்தது இன்னொரு முறம்.
அடுத்தது பொட்டுக்கூடையா?
பொட்டுக்கூடை, சின்ன பொட்டுக்கூடை.
ம், சின்ன பொட்டுக்கூடை. ரெண்டு முறம் வலிச்சிட்டியா?
ஆ.
சரி. இந்த தண்ணி எதுக்கு? தண்ணி பத்தலைன்னா இதில் ஊற்றிக்கிறது கொஞ்சம்.
ஆ.
ம். அந்த பெரிய பொட்டு கூட அதுவும் துடைப்பீங்கல்ல?
ஆ, அதுவும் தான் வலிப்பேன்.
ம்.
கொண்டு சாணி கொட்டிட்டு வர அதிகமாக போச்சு.
ம். தொடங்க தொடச்சிட்டு அப்புறமேட்டுக்கு சந்தை கூடை, அப்புறம் வந்து பெரிய பொட்டு கூடை.
ம். ம்.
ம். ஆ, அடுத்தது சந்தை கூடையா?
கூடை, சந்தை கூடை.
அந்த காலத்துலலாம் சந்தை கூடையில் தான் சந்தைக்கு போவீங்க.
சந்தை கூடையில் தான் சந்தை செலவு பண்ணி கொண்டுட்டு வருவாங்க.
ம். ம்.
அதில் ஒரு துணி.
அப்போல்லாம் என்ன ஒரு 25 ரூபா இருந்தால் போதுமா? கூடையை நப்பிட்டு வந்துடுவீங்களா?
ஆ.
ஆ.
25 ரூபா, 100ருவா.
உனக்கு கல்யாணம் ஆகும்போது, புதுசாக கல்யாணம் ஆகும்போது 100 ரூபா இருந்தால் போதும் சந்தை கூட.
100ருவா இருந்தால் போதும். அப்புறம் பழைய சீலை துணியை கூடைக்குள்ளே போட்டுக்குவாங்க.
ம்.
வாங்கி வாங்கி ஒவ்வொரு பண்டமாக அந்த சீலை துணி கொட்டி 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 முடிச்சுக்கிட்டு வருவாங்க.
ம். ஓஹோ.
இப்போ தான் வலப்பை.
ஆ. வலப்பை. ம் ம்.
ம். சவுக்காய தான் வலப்பையெல்லாம் இப்போ வந்தது.
ம்.
அப்போது அப்புறம் ஆதி பெஸ்ட்டு மஞ்சள் பை.
ம்.
எங்கள் மாமியார் கூடையில் சந்தையை செலவு பண்ணி கல்யாணம் மூச்சு கையோட தலைப்பாலை வச்சு கூட்டிகிட்டு வந்துச்சு.
ம். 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 ம்.
டேய் கட்டிவிட்டு கொட்டிவிடாத பார்த்து வா
ம்.
அப்படின்னு சொன்னாங்க.
ம். போ, இந்த பக்கம் வலிங்க.
ம், வலிக்கிறேன்.
இங்கே தெரியுற மாதிரி, கேமராவுக்கு தெரியுற மாதிரி வலிங்க.
ஆ
எங்கேன்ட்டு அந்த பக்கம் திருப்பிக்கிறீங்க? கேமரா இங்கே இருக்குது, அந்த பக்கம் இல்லை. இப்படி. ஆ. இது மஞ்சள் கோப்பி போட்டு விட்டியா?
ஆ.
அது இருந்தால் தான் கலராக இருக்குமா பார்க்குறதுக்கு?
ம்.
ம். நாளைக்கு பெரும்பொங்கல்.
ம்.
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 நாளான்னைக்கு மாட்டுப் பொங்கல்.
மாட்டுப் பொங்கல்.
அப்புறம் கரிநாள். கரிநாள் அன்னைக்கு வந்து சூரியனுக்கு பொங்க வச்சு
கருநாள் சேவல் அறுப்பாங்க.
சாவல இருப்போம்.
ம்.
அதுக்கு முன்னாடி நைட்டு அந்த மாட்டு பொங்கல் அந்த அன்னைக்கு நைட்டு வந்து கோலம் போடுவோம் கரெக்டாக.
கோலம் போடுவோம். இன்றைக்கி பொழுதோட பலகாரம் பண்ணுலாம், கொட்டவே வைக்குவோம்.
ம். ம். ம்.
கொட்டை, தேவர கொட்டை, சட்டை கொட்டை.
ம். ம். இதெல்லாம் தமிழர் திருநாள், தமிழர்கள் கொண்டாடும் திருவிழா தான் இந்த பொங்கல் திருவிழா.
ம். திருவிழா. ம்.
ம்.
பொட்டு கூட பாட்டு வருமே, என்ன பாட்டு? ஏதோ ஒரு பாட்டு வரும், பொட்டு கூடை அம்மா பொட்டு கூடை, ஏதோ ஒரு பாட்டு. அப்படியெல்லாம் பாட்டு இல்லையா?
இருக்கும், எனக்கு தெரியல.
தெரியல, மறந்து போச்சு.
கூடைக்கு என்ன பாட்டு இருக்குது?
ஆ,
கூடை இலகருவாடு, பூந்தோட்டத்து பூங்காடு, மாமலை சுண்டு ராசாதி ராசா.
அது டி ராஜேந்திரன் பாட்டு.
ஆ, அது பாட்டு இருக்குது.
ம் ம். அது அந்த சாணி பத்து போடும்போது சின்ன சின்ன சந்து இருந்தால் கூட அதை அடைச்சிக்கும்.
அடைச்சிக்கு அடைச்சிக்கு.
ம்
அதுக்கு தான் அது வலிக்கிறது.
ம். அப்படி ரைட். அப்படியே ஒட்டிக்கிச்சுன்னா அதனால தான் நார்மலாக இருக்கிற பொட்டுக்கூடியோட இது சாணி தெளிதாங்க.
ம்
அங்கே பாரு, அங்கே கொஞ்சம் இதாக இருக்குது, போட்டு இது பண்ணுங்க. ம். ஆஹா, அந்த ஓட்டை இதாக அப்படியே உள்ளுக்குள்ளே போட்டு இது பண்ணுங்கள். உள்ளுக்குள்ளே வச்சு இது பண்ணுங்கள். அப்படி அடைச்சிங்கன்னா அப்போ சரியாக போயிடும். ம் ம். ரைட்டு. இப்போ எடுத்து காய வைக்கிறதுக்கு வைக்கிறீங்களா?
ம்.
ம். முறம், மறுபடியும் இன்னொரு முறம், அப்புறம் கூடை, சந்தை கூடை இங்கே வைங்க, சென்டரில் வைங்க. சரி, சந்தை கூடை, அப்புறம் ரெண்டு பொட்டு கூடை. ஆ, இந்த பக்கம் பாருங்க. ஆ, கூடை மரம்லாம் அழிச்சிட்டிங்களா?
ஆ, கூடை மரம் வலிச்சு வீடு வாசல்லாம் ரெடி பண்ணியாச்சு, வலிச்சாச்சு.
ம் ம். நீ பண்டிகை கொண்டாட வேண்டியதுதான்.
ஆ.